அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு வீடியோ பதிவு மூலம் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். மிகவும் மகிழ்ச்சி. அந்த அமைப்பில் இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்னம் ராசியை உறுதி செய்வது எப்படி? நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர எல்லாருமே ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டாக இருக்கட்டும், நேரடி அப்பாயின்மெண்ட்டாக இருக்கட்டும், முதல்ல கொண்டு வர ஜாதகம் அவங்களுடைய தானான்னு முதல்ல நான் செக் பண்ணிக்குவேன். அதன் பிறகு தான் அவங்களுக்கு பலன் சொல்ல ஆரம்பிப்பேன். நிறைய ஜாதகங்கள் இது மாதிரி குழப்பமான ஜாதகம் வந்து வந்திருக்கும், சரிங்களா? அப்போ சம்பவங்களை அடிப்படையாக கொண்டே நம்ம வந்து ஒரு லக்னத்தை வந்து உறுதி செய்வோம் அல்லது ராசியை வந்து உறுதி செய்வோம். லக்னத்தை உறுதி செய்வதும் ராசியை உறுதி செய்வதும் தசா புத்தியின் அடிப்படையில் கிரகங்களின் இணைவுகளை பொறுத்து நாம் வந்து ஒரு விஷயத்தை வந்து முடிவு செய்வோம். அப்படிதான் நம்ம காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் அந்த மாதிரி ஒரு ஜாதகம் தான் எடுத்துருக்கோம். ப்ளஸ் இந்த ஜாதகத்துக்குள்ளார இன்னொரு விஷயமும் இருக்கு. நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டோம், ஜோதிடத்தில் விபத்து கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்னு சொல்லி. அந்த விபத்து எந்த தசா புத்தியில் நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் போட்டீங்க அப்படின்னா, எங்களை மாதிரி ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடம் பயின்று கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு அமைப்பாக இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. அந்த கமெண்ட் இன்னும் இருக்கு. அவங்களுக்கும் சேர்த்து இந்த ரெண்டு விஷயத்தும் ஒரு ஜாதகத்துல வர மாதிரி ஒரு ஜாதகம் வந்து பரம்பொருள் நமக்கு அனுப்பி வச்சிருக்கு. அந்த ஜாதகத்தினுடைய விளக்கத்தை இப்போ உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இப்போ வந்திருக்கக்கூடிய ஜாதகம் 2/2/2001 வருடம் மதியம் 2:47 இது சேலத்தில் பிறந்த ஜாதகம். இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். இவருடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். இப்போ உங்களுக்கு கட்டம் வந்து தெரியும், பார்த்துக்குங்க. லக்னம் வந்து மிதுன லக்னம் ஒரு டிகிரியில தான் உள்ள போயிருக்கு, அதாவது மிருகசீரிடம் புள்ளியில. அதுலேயே ராகு 20 டிகிரியில இருக்கிறாரு. ஐந்தாம் பாவமான துலாத்தில் செவ்வாய் 29 டிகிரியில இருக்கிறாரு. ஏழாம் இடமான கேது, ஏழாம் இடத்தில் தனுசுல கேது 20 டிகிரியிலையும், எட்டாம் இடத்தில் சூரியன் 19 டிகிரியிலையும், ஒன்பதாம் இடமான கும்பத்தில் புதன் 6 டிகிரிலையும், மாந்தி 25 டிகிரியிலும், சுக்கிரன் 5 டிகிரியிலும், சுக்கிரன் வந்து 5 டிகிரி மீனத்தில் உச்சம் அடைந்தும், சந்திரன் வந்து மேசத்துல 29 டிகிரியும், ரிஷபத்துல வந்து சனி வந்து ஜஸ்ட் அப்பதான் உள்ள போறாரு, 0 பாயிண்ட்ஸ் அந்த லெவல்ல இருக்கிறாரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 7 டிகிரியில ரிஷபத்துல இருக்கிறாரு. இதுதான் சார் இந்த ஜாதக கட்டம். இது ராசி கட்டம். இது ஒரு ஆணுடைய ஜாதகம் சொல்லிட்டோம் முன்னாடியே, ஓகேங்களா? இப்போ தற்சமயம் இந்த ஜாதகருக்கு 25 வயசு நடக்குது. இவர் வந்து பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார். அதுக்கெல்லாம் மாற்றம் கிடையாது. இவங்களுக்கு என்ன சந்தேகம்னா, கார்த்திகை 1ஆம் பாதமான மேசமா அல்லது கார்த்திகை 2ஆம் பாதமான ரிஷபமா அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சந்தேகம். அதே மாதிரி லக்னம் வந்து பாத்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி முன்னாடி எழுதினதுல என்ன பண்ணிருக்காங்க, ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் எழுதி கொடுத்துருக்காங்க. மிருகசீரிட நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப லக்னம் சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த ஜாதகத்தை நான் 2 வருடங்களுக்கு முன்னாடி நான் கொரோனா முடிஞ்சு பார்க்கும்போதே நான் சொன்னேன், அம்மா இந்த ஜாதகத்துல சிறு தவறுகள் இருக்கு, கணிச்சவங்க கொஞ்சம் வித்தியாசத்தோட அதை கணிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்பவே நான் ஒரு தனி பேப்பர்ல உங்களுக்கு வந்து எழுதி கொடுத்தேன். இந்த ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய சம்பவங்களின் அடிப்படையில இவர் ரிஷப லக்கணம் இல்லை, மேச ரிஷபராசியும் கிடையாது அப்படின்னு சொல்லி நாம வந்து எழுதி கொடுத்தோம். சரி, இது எதன் அடிப்படையில் சொல்லப்பட்டது அப்படிங்கிறது இப்போ பார்த்துடலாம். ஒன்றும் இல்லைங்க, தசா புத்தியை மட்டும் இப்போ நம்ம எடுக்கலாம். இந்த ஜாதகத்துல 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். நல்லா பார்த்துங்க, 8ஆம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு விபத்தை தரக்கூடிய விஷயம். திடீர் விபத்து, திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் எல்லாம் கொண்டு போய் நம்மளை நகர்த்தி வைக்கக்கூடிய ஒரு பாவம் 8. அதுல முதல்ல இருக்கக்கூடியது திடீர், அதாவது விபத்து, திடீர் அதிர்ஷ்டம், ஆயுள், இதெல்லாமே இங்க இருக்கு. நல்லா பாருங்க, 8ஆம் இடத்துல நம்மளுடைய சூரிய பகவான் இருக்கிறார். இவரு லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். தன்னுடைய சிம்ம வீட்டுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். நல்ல கவனிங்க, 2 பாயிண்ட்லயுமே அங்க சூரியன் பலகீனம் அடைகிறார். சரிங்க சார், அதை விட மட்டும் போனா பரவாயில்ல, செவ்வாயுடைய இந்த லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியான 11ஆம் அதிபதியான செவ்வாயின் பார்வை 6 11க்கு அதிபதியான செவ்வாயின் பார்வையை சூரியன் இங்கே 4ஆம் பார்வையில வாங்குகிறார். எவ்வளவு? 10 டிகிரிக்குள்ளார விலகி வாங்குகிறார். அப்போ சூரிய திசையில செவ்வாய் புத்தியோ செவ்வாய் திசையில சூரிய புத்தியோ நிச்சயம் இவருக்கு ஒரு விபத்து நடக்குங்கிறது உறுதி. இந்த விஷயத்தை வச்சுதான் இவருக்கு நான் உறுதிப்படுத்துறேன். இப்போ ஒருவேளை கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதமாக இருக்கிற பட்சத்துல செவ்வாய் திசையில கார்த்திகை புத்தி, கார்த்திகை அதாவது செவ்வாய் திசையில சூரியனுடைய புத்தியில இவருக்கு விபத்து நடந்திருக்கும்னு சொல்லி நம்ம வந்து குறிச்சி வச்சோம். செவ்வாய் திசையில சூரிய புத்தி 2021 2022 இந்த காலகட்டத்துல தான் இவருக்கு விபத்து நடந்துச்சு. அதுவும் மிகப்பெரிய விபத்து நடந்து 8ஆம் இடம், இந்த பையன் வந்து பிழைப்பானா பிழைக்க மாட்டானா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளோட தான் நம்மகிட்ட ஜாதகம் வந்துச்சு. லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருந்து, ஓகேங்களா, லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருந்து இந்த சூரியனை வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் பார்வையாக குரு குறைந்த ஒளியில் குரு பார்க்கிறார். அதை ஏன் குறைந்த ஒளியில் பார்க்கிறார் அப்படிங்கிறது நம்ம வேற ஒரு டாபிக் அதுல நம்ம பார்க்கலாம். குறைந்த அளவு ஒளியில் பார்க்கிறார். ரெண்டாவது 8ஆம் அதிபதி மறைமுகமாக பரிவர்த்தனை பெற்று 11இல் அவர் வந்து 10இல் வந்து ஆட்சி பலத்தில் இருக்கிறார். குருவும் சுக்கிரனும் இந்த ஜாதகத்துல பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்கு. அப்போ இந்த 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இங்க வந்து குறைந்த அளவு ஒளியில இருந்தாலும் அவர் 8ஆம் இடமான சனியோடு இணைந்து அந்த வீட்டை வந்து அவர் பார்க்கிறார். இது வந்து பாத்தீங்கன்னா ஜெயமணியோடைய சூத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த வாழப்பாடி மீட்டிங்ல கூட அந்த விஷயத்தை நான் சொன்னேன். அந்த ரூல் என்னன்னு சொல்றேன் பாருங்க. குரு எந்த இடத்துல இருந்தாலும் சனி பகவானை பார்த்துட்டார் அப்படின்னா அந்த சனியின் 3, 7, 10ஆம் இடத்தை மீண்டும் குரு பார்ப்பதாகவே அர்த்தம். அதான் ஜெயமணியின் பார்வைன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா 8ஆம் அதிபதியா வரக்கூடிய சனி பகவானோட குரு இணைஞ்சு திருப்பி அவரே 8ஆம் வீட்டை வந்து தன்னுடைய 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். இது நல்ல வீடியோ திருப்பி திருப்பி பாருங்க. 8ஆம் அதிபதியான சனியோடு இணைஞ்சு குரு அங்க அவரோட இருந்து குறைந்த ஒளியில் அங்கிருந்து திருப்பி மகரத்தையே அதனுடைய 9ஆம் பார்வையாக பார்க்கறனால கண்டிப்பாக சூரியனையும் பார்க்கிறார், மகரத்தையும் பார்க்கிறார். அப்படிங்கிற அமைப்புல இந்த ஜாதகர் கண்டிப்பா உயிர் தப்பி வந்துடுவார், இவருக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொன்னோம். சரி, அதுக்கப்புறம் இதுலயே இந்த அமைப்புலயே தசா புத்தி இப்ப உறுதி ஆயிடுச்சுங்களா? இப்ப ரிஷப லக்கணமா இருந்தா 7, 12 அந்த அமைப்பு தான் நடந்திருக்கணும். ஆனா 7, 12 நடக்கல. அப்ப மிதுன லக்கணம் தான். மிதுன லக்கணம் போது 6, 11, ஆறாம் இடங்கிறது இந்த நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கிறார். தம்பிக்கு 25 வயசு தான் ஆகுது. இதுல சார் வாங்கியிருக்கிற கடன் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா வாங்கியிருக்கிறார். அப்ப ஆறாம் அதிபதி வேலை செஞ்சுட்டே இருந்திருக்கா, செவ்வாய் திசையில ஏகப்பட்ட கடன் வாங்கியிருக்கிறார். இப்ப தற்சமயம் சாருக்கு ராகு திசையில சுயபுத்தி நடக்குது. இந்த ராகு திசையில சுயபுத்தியில இவர் சொல்ற பேச்சு கேட்க மாட்டார். பெருசு பெருசா ஆசைப்பட்டு நான் அதில் கொண்டு இது பண்றேன், இதுல முதலீடு போடுறேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு சொல்லி கடன் வாங்கி உங்களை ஒரு வழியில கொண்டு வந்து நிறுத்திடுவார் அப்படின்னு இவருக்கு ராகு தேசம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அவர்கிட்ட சொன்னோம். இந்த ஜாதகருடைய அம்மா, ஜாதகருடைய அப்பா, ஜாதகர் 3 பேரையும் வச்சுக்கிட்டே சொன்னோம். ஆனா விதி வலியது இல்லைங்களா, நிறைய கடன் வாங்கி வச்சுட்டார். என்ன சொல்ல போனா ஒரு ராகு திசையில உங்களோட புது வெளியில ஷேர் பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனையில சிக்கியிருக்கிறார். அப்ப இதுல இருந்து எப்ப இவருக்கு ரிலீஃப் ஆகும் அப்படின்னா ராகு திசையில குரு புத்தியில இருந்து தான் ரிலீஃப் ஆகும். ராகு திசையில குரு புத்தி என்ன பண்ணும்? ராகுக்கு குரு 12ஆம் இடத்துல இருக்கு, 12ல குரு இருக்கிறாரு, அதுலயே 9ஆம் அதிபதியோட இணைஞ்சிருக்கிறாரு. கண்டிப்பாக வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு நகர்த்தி அதன் மூலம் இருக்கக்கூடிய வருவாயை வச்சு தான் இவர் இந்த கடன்லாம் அடைப்பார் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டிருக்கோம். இந்த ராகு திசையில குரு புத்தியில இவருக்கு திருமணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லப்பட்டிருக்கோம். இதெல்லாம் கம்பல்சரி கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? இந்த ஒரு வீடியோல 3 விஷயம் சொல்லியிருக்கோம், ஒரு 2 விஷயம் சொல்லியிருக்கோம். லக்ன ராசியை உறுதிப்படுத்துவது தசா புத்தியில் நடக்கக்கூடிய சம்பவங்களின் அடிப்படையிலேயே உறுதிப்படுத்திட்டோமா? இப்போ இவர் வந்து ரிஷப லக்னமா இருந்தா இவருக்கு விபத்து இல்லை. நல்லா கவனிங்க, இதுதான் விஷயம். ரிஷப லக்னமா இருந்தா இவருக்கு விபத்து கிடையாது. ஆனா மிதுன லக்னமா இருக்கிறனால விபத்து. நீங்க உடனே கேட்கலாம், சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிற அத்தனை பேத்துக்கு விபத்து நடக்குதா சார்? நிச்சயமாக இல்லை சார், அப்படி நான் சொல்லவே வரல. ஆனா இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை எங்கேயாவது இருந்தது செவ்வாய் பார்த்து விட்டால் விபத்து நடக்கும். அதுவும் ஆதிபத்திய விசேஷமே இல்லாத செவ்வாய் பார்த்தா கம்பல்சரி நடந்தே தீரும். சரிங்க சார். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், இதை அப்படியே சொல்றேன். அவர் ரிஷப லக்னம், 8ல சூரியன், கன்னில செவ்வாய், 4ஆம் பார்வையாக சூரியனை பார்த்தார். விபத்து நடந்துச்சு. 2 நாள் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வந்துட்டார். அவருக்கு உடல் நலத்துல ஒரு பாதிப்பு கொடுத்துச்சு. ஆனாலும் அவர் நல்லபடியா வாழ்ந்துட்டு தான் இருக்கிறார். ஆனா இவருக்கு கொடுத்த விபத்து மிகப்பெரிய ஒரு விபத்தாகி அதுல இருந்து இவர் மீண்டு வந்ததே பெரிய விஷயம் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வந்துடுச்சு. அப்போ தசாபுத்தியின் அடிப்படையில தான் நம்மளுடைய சம்பவங்கள் பூரா உறுதிப்படுத்தப்படுது. 8ஆம் இடத்துல எந்த கிரகம் வேணுமானாலும் இருக்கலாம். இந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை செவ்வாயோ அல்லது சனி பகவானோ பார்வையிடும் போது அங்க ஒரு விபத்து நடக்கிறது. குருவின் பார்வை இருக்கும்போது அந்த விபத்திலிருந்து நாம் வந்து அந்த விபத்திலிருந்து உயிர் தப்பி நம்ம வந்துருவோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம். 8ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது, ஆதிபத்திய விசேஷம் இல்லாமல் பார்ப்பது நல்லது அல்ல என்று கூறி இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.